நேற்றைய தினம் உக்ரைனுடன் america செய்து கொண்டுள்ள பத்து வருட பாதுகாப்பு ஒப்பந்தம் கடந்த இரண்டரை வருடங்களாக நடைபெற்று வருகின்ற உக்ரைன் ரஷ்ய யுத்தத்தை நிச்சயமாக அடுத்த கட்டத்திற்கு கொண்டு செல்லும் என்பதில் எந்தவித சந்தேகமும் இல்லை. உக்ரைன் நேட்டோவில் இணைந்து கொள்வதற்கான பாலமாக இந்த புதிய பாதுகாப்பு ஒப்பந்தம் அமையும் என்று ஒப்பந்தம் கைச்சாத்திடப்பட்டதை தொடர்ந்து நடைபெற்ற ஊடகவியலாளர் மாநாட்டில் அமெரிக்க அதிபர் joe biden குறிப்பிட்டிருந்தார். உக்ரைன் ரஷ்ய யுத்தத்தில் nato வெகு விரைவில் நேரடியாக களமிறங்கப் போகின்றது என்பதை இந்த பாதுகாப்பு ஒப்பந்தம் கட்டியங் கூறி நிற்கின்றது. உக்ரைன் அமெரிக்க பாதுகாப்பு ஒப்பந்தத்தில் என்னென்ன விடயங்கள் அடங்கியிருக்கின்றன, அந்த ஒப்பந்தம் நடைமுறைப்படுத்தப்பட்டால் எப்படியான தாக்கங்கள் களமுனைகளில் ஏற்படும் போன்ற விடயங்களை பார்ப்பதற்கு முன்பதாக முக்கியமான இரண்டு விடயங்களை மீட்டு பார்ப்பது பொருத்தமாக இருக்கும் என்று நினைக்கின்றேன். முதலாவது, அமெரிக்க விமான எதிர்ப்பு பேட்டரிகளை வைத்துக் கொண்டு உக்ரைன் ராணுவம் மேற்கொண்டு வருகின்ற ஒரு புதுமையான போருத்தி. இரண்டாவது, அமெரிக்காவின் ஆயுத பாவனை தளர்வை தொடர்ந்து கடந்த ஒரு வாரத்தில் உக்ரைன் நிகழ்த்தி காண்பித்துள்ள சாதனை. இந்த இரண்டு விடயங்களும் நேற்றைய தினம் கைச்சாத்திடப்பட்டுள்ள அமெரிக்க உக்ரைன் பாதுகாப்பு ஒப்பந்தம் ரஷ்ய உக்ரைன் யுத்தத்தில் எப்படியான தாக்கத்தை ஏற்படுத்தக்கூடும் என்கின்ற கணிப்பீட்டை செய்வதற்கு உதவியாக இருக்கும் என்று நினைக்கின்றேன். சாம் புஷ் போருலகிற்கு புதிதாக அறிமுகமாகியுள்ள இந்த சொல்லாடல் ரஷ்யாவுக்கு எதிராக உக்ரைன் ராணுவம் உபயோகிக்கின்ற புதிய தந்திரோபாய நடவடிக்கையின் பெயர். அம்புஷ் என்கின்ற சொற்பதம் உருமறைப்பு செய்து கொண்டு பதுங்கி காத்திருந்து இலக்குகள் வருகின்ற போது அதிரடியாக தாக்குவதை குறிக்கின்ற செயல். அதேபோன்று சாம்புஷ் என்பது தரையில் பதுங்கி காத்திருந்து வானில் இலக்குகள் வருகின்ற போது தரையில் இருந்து வானுக்கு ஏவப்படுகின்ற சாம், அதாவது சர்ஃபஸ் டு ஏர் மிசைல்ஸ் ஏவுகணைகள் கொண்டு தாக்குதல் மேற்கொள்ளுவது. உக்ரைன் படைகள் தங்களிடமுள்ள அமெரிக்காவின் பேட்ரியட் விமான எதிர்ப்பு ஏவுகணைகளை ரகசியமாக நகர்த்திச் சென்று பதுங்கி காத்திருந்து ரஷ்ய விமானங்கள் உக்ரைன் எல்லைகளுக்குள் நுழைகின்ற போது அல்லது உக்ரைன் வான்பரப்பை அண்டி பறப்புகளை அது மேற்கொள்ளுகின்ற போது திடீரென்று அவற்றின் மீது தாக்குதலை மேற்கொண்டு வருகின்றார்கள். இதனைத்தான் சாம்புஷ் தாக்குதல்கள் என்று அழைக்கின்றார்கள்.
இந்த சாம்புஷ் தாக்குதல்களூடாக ரஷ்யாவின் கின்சால் ஹைப்பர்சானிக் ஏவுகணை உட்பட ரஷ்யாவின் பலவிதமான நவீன சண்டை விமானங்களை உக்ரைனிய படையினர் சுட்டு வீழ்த்தியுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. இந்த புதிய தந்திரோபாயத்தின் அடிப்படையில் உக்ரைன் மேற்கொண்ட முதலாவது சாம்புஷ் தாக்குதல் இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு மே மாதம் இடம்பெற்றது. ரஷ்யாவின் நவீன சுகாய் எஸ் யூ தேர்ட்டி ஃபோர் குண்டுவீச்சு விமானம் சாம்புஷ் தாக்குதல் மூலம் தாக்கி அழிக்கப்பட்டது. அதனைத் தொடர்ந்து அன்றைய தினமே உக்ரைனை அண்டிய ரஷ்ய பிராந்தியமான பிரையாங்ஸ் பிராந்தியத்தில் பறப்புகளை மேற்கொண்ட மற்றொரு சுகாய் எஸ் யூ தேர்ட்டி ஃபோர் குண்டுவீச்சு விமானம் மற்றும் இரண்டு எம்ஐ எயிட் உலங்கு வானூர்திகள் மீதும் தாக்குதல்கள் மேற்கொள்ளப்பட்டன. ரஷ்ய வான்படைக்கு அதிர்ச்சியினை ஏற்படுத்திய தினம் என்று அதனை கூறலாம். என்ன நடக்கின்றது என்பது அவர்களுக்கு தெரியவில்லை. தமது விமானங்கள் எப்படி தாக்கப்பட்டன என்பதும் புரியவில்லை. உக்ரைனின் விமான எதிர்ப்பு நிலைகள் அற்ற பிரதேசங்களில் இருந்து எவ்வாறு உயரப்பறக்கும் தங்களுடைய விமானங்கள் தாக்கப்படுகின்றன என்று தெரியாமல் தடுமாறினார்கள் ரஷ்ய படைவீரர்கள். இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு ஜூன் மாதத்தில் மறுபடியும் ரஷ்ய வான்பரப்பில் பறந்து கொண்டிருந்த ரஷ்யாவின் நவீன ஏ பிப்டி you உளவு விமானம் உக்ரைனின் சாம்புஷ் பிரிவினரால் தாக்குதலுக்கு உள்ளானது. ரஷ்யாவின் பெரிவ் ஏ பிப்டி விமானம் என்பது பாரிய நவீன சர்வைலன்ஸ் ரேடர் பொருத்தப்பட்ட ஒரு வகை உளவுத்தளம் என்று கூறப்படுகின்றது. பதினைந்து பேர் கொண்ட வல்லுநர் பிரிவொன்று இந்த விமானத்தில் பறந்தபடி எதிரியின் அத்தனை நடமாட்டங்களையும் அவதானித்து கிரகித்து எதிரியின் சிக்னல்களை ஒட்டுக்கேட்டு தாக்குதல் திட்டங்களை தயாரிக்கும் வகையில் வடிவமைக்கப்பட்ட ஒரு முக்கியமான விமானம். இந்த விமானத்தின் மீதான தாக்குதல் என்பது ரஷ்யாவுக்கு அண்மையில் ஏற்பட்ட மிகப்பெரிய இழப்பு என்று கூறப்படுகின்றது. அதேபோன்று மற்றொரு ஏ பிப்டி you விமானத்தின் மீதான தாக்குதல் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு ஜனவரியிலும் மேற்கொள்ளப்பட்டதாக கூறப்படுகின்றது. இந்த வகை இரண்டு விமானங்கள் தாக்கி அளிக்கப்பட்டதாகவும் ஒரு விமானம் சேதமாக்கப்பட்டதாகவும் கூறுகின்ற nato அதிகாரிகள் ரஷ்யாவிடம் இந்த வகை விமானங்கள் மொத்தம் ஐந்து தான் இருந்தன என்றும் கூறுகின்றார்கள். இதேபோன்று ரஷ்யாவிடம் இருக்கின்ற அரிய வகை விமானம் என்று கூறப்படுகின்ற I L eighteen என்கின்ற உளவு விமானமும் உக்ரைனின் இந்த சாம்புஷினால் தாக்கி அழிக்கப்பட்டதாக கூறப்படுகின்றது. இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு ஏப்ரலில் ரஷ்யாவின் T U twenty two M variable sweep wing supersonic நவீன குண்டுவீச்சு விமானம் உக்ரைன் இராணுவத்தின் சாம்புஷ் தாக்குதலுக்கு உள்ளாக்கப்பட்டது.
SAMbush என்கின்ற உக்ரைனின் புதிய தாக்குதல் யுத்தி ரஷ்யாவுக்கு ஒரு பக்கம் குடைச்சல் கொடுத்து கொண்டிருக்க, ரஷ்ய நிலப்பரப்புகளின் உள்ளே நீண்ட தூர ஏவுகணைகள் மற்றும் ட்ரோன்களை பாவித்து உக்ரைன் படைகள் அண்மையில் ஆரம்பித்துள்ள தாக்குதல்கள் ரஷ்ய தரப்புக்கு பலத்த சேதத்தை ஏற்படுத்தி வருகின்றன. குறிப்பாக அமெரிக்க ஆயுதங்களை ரஷ்ய நிலப்பரப்பின் மீதான தாக்குதல்களுக்கு பயன்படுத்தக்கூடாது என்று அமெரிக்கா விதித்து வந்த கட்டுப்பாடுகளை அமெரிக்கா தளர்த்தியதைத் தொடர்ந்து உக்ரைன் மீதான படை நடவடிக்கைகளின் பின்தளமாக ரஷ்யாவில் இருக்கின்ற கட்டளை மையங்கள், விமான நிலையங்கள், ஆயுத கிடங்குகள் மீது கடந்த சில நாட்களாக தமது தாக்குதல் வீச்சினை அதிகப்படுத்தி வருகின்றது உக்ரைனிய படை. இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு ஜூன் மாதம் ஒன்பதாம் தேதி ரஷ்ய நிலப்பரப்புக்குள் திடீரென்று நுழைந்த உக்ரைனின் சண்டை விமானங்கள் ரஷ்யாவின் ஹிபாக்னோ என்கின்ற இடத்தில் அமைக்கப்பட்டிருந்த ரஷ்ய இராணுவ கட்டளை தளம் ஒன்றின் மீது குண்டு வீசி அதனை முற்றாக அழித்திருந்தன. உக்ரைன் மீதான ரஷ்யாவின் ஆக்கிரமிப்பு ஆரம்பமானதைத் தொடர்ந்து ரஷ்ய எல்லையை கடந்து உக்ரைனின் ஜெட் விமானங்கள் நுழைந்து தாக்குதல் மேற்கொண்டது இதுவே முதற் தடவை என்று கூறப்படுகின்றது. அதேபோன்று ரஷ்யாவினால் ஆக்கிரமிக்கப்பட்டு ரஷ்யாவுடன் இணைக்கப்பட்டுள்ள கிரீமியாவில் நிலைநிறுத்தி வைக்கப்பட்டுள்ள இரண்டு எஸ் த்ரீ ஹண்ட்ரட் வான் பாதுகாப்பு ஏவுகணை நிலைகள் மற்றும் ஒரு எஸ் ஃபோர் ஹண்ட்ரட் வான் பாதுகாப்பு நிலை மீது கடந்த வாரம் உக்ரைன் தாக்குதலை மேற்கொண்டு அவற்றினை முற்றாக அழித்துள்ளது. அத்தோடு கிரீமியாவில் இருந்த இரண்டு ரேடர் நிலையங்களும் அழிக்கப்பட்டுள்ளன. ரஷ்யாவின் டொனெட்ஸ்க் பிராந்தியத்தில் அமைக்கப்பட்டிருந்த ரஷ்யாவின் M two air defence system உக்ரைனின் எறிகணை தாக்குதலில் தாக்கி அழிக்கப்பட்டதாக கூறப்படுகின்றது. உக்ரைனின் புதுமுனைப்பு பெற்ற அண்மைக்கால தாக்குதல்களில் ரஷ்யாவுக்கு அதிக சேதத்தை ஏற்படுத்திய தாக்குதல் என்று ஒரு தாக்குதலை குறிப்பிடுகின்றார்கள் ஆய்வாளர்கள். அதுதான் ரஷ்யாவின் மிகவும் பெருமதி வாய்ந்த ஐந்தாம் தலைமுறை விமானமான Sukhoi S U fifty seven supersonic விமானம் மீதான தாக்குதல். இந்த Sukhoi S U fifty seven விமானங்கள் ரேடர்களின் கண்களில் படாமல் பறப்புகளை மேற்கொள்ளக்கூடிய அதிநவீன குண்டுவீச்சு விமானங்கள். கடந்த ஒன்பதாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை உக்ரைன் எல்லையில் இருந்து சுமார் அறுநூறு கிலோமீட்டர் தூரத்தில் அஸ்டாங்காம் பிராந்தியத்தில் ரஷ்ய விமானப்படை தளத்தில் தரித்து நின்ற இந்த விமானங்கள் மீதே நவீன ட்ரோன்கள் மூலம் தாக்குதலை மேற்கொண்டுள்ளது உக்ரைன். ஒரு எஸ் யூ பிப்டி செவன் விமானம் முற்றாக அழிக்கப்பட்டதாகவும் மற்றொரு எஸ் யூ பிப்டி செவன் விமானம் பலத்த சேதத்திற்கு உள்ளானதாகவும் தெரிவிக்கப்படுகின்ற அதேவேளை அதற்கான செய்மதி புகைப்பட ஆதாரங்களையும் வெளியிட்டுள்ளது NATO. ஓரிரண்டு வருடங்களுக்கு முன்னரே ரஷ்ய விமானப்படையின் பாவனைக்கு கொண்டுவரப்பட்ட இந்த நவீன சண்டை விமானம் ஒன்றின் விலை சுமார் ஐம்பத்தி நான்கு மில்லியன் டாலர்ஸ் என்று கூறப்படுகின்றது.
இதேபோன்று கடந்த பத்தாம் திகதி ரஷ்யாவின் நொவோசாக்டிங்ஸ் என்கின்ற இடத்தில் அமைக்கப்பட்டிருந்த எண்ணெய் சுத்திகரிப்பு நிலையம் மீது உக்ரைன் மேற்கொண்ட ட்ரோன் தாக்குதலில் அந்த நிலையம் முற்றாக அழிக்கப்பட்டதுடன் ஐநூற்றி நாற்பது மில்லியன் டாலர்ஸ் பெறுமதியான எண்ணெய் சேதமானதாகவும் கூறப்படுகின்றது. இவை எல்லாமே கடந்த ஒரு வார காலத்திற்குள் மாத்திரம் நடைபெற்ற தாக்குதல்கள். இந்த பின்னணியில்தான் அமெரிக்காவின் நவீன எஃப் சிக்ஸ்டீன் சண்டை விமானங்கள் வெகு விரைவில் உக்ரைனுக்கு வழங்கப்பட இருப்பதான செய்தி வெளியாகி இருக்கின்றது. எஃப் சிக்ஸ்டீன் சூப்பர்சானிக் சண்டை விமானங்கள் பற்றி குறிப்பிடுகின்ற போது அவற்றினை மல்டிரோல் ஃபைட்டர்ஸ் என்று கூறுவார்கள். வானில் பறந்தபடி வேறு விமானங்கள் மீது தாக்குதல் மேற்கொள்ளுவது, வேறு விமானங்களுக்கு வான் பாதுகாப்பை வழங்குவது, பறந்தபடி நிலத்தில் உள்ள இலக்குகள் மீது குறிதவறாமல் குண்டு வீசுவது, இலத்திரனியல் யுத்தத்தில் ஈடுபடுவது, எதிரியின் வான் பாதுகாப்பை சிதைப்பது, இப்படி பல வகிபாகங்களை வகிக்கும் வகையில் உருவாக்கப்பட்டுள்ள சிறப்பு விமானங்கள் தான் அமெரிக்காவின் இந்த எஃப் சிக்ஸ்டீன் விமானங்கள். இந்த வகை எஃப் சிக்ஸ்டீன் விமானங்களை ஏர் சுப்பீரியாரிட்டி ஃபைட்டர்ஸ் என்றும் அழைப்பார்கள். அதாவது வானில் மேலாதிக்கம் செலுத்தி அவை நடவடிக்கைகளில் ஈடுபடுகின்ற வான்பரப்பை தமது பூரண கட்டுப்பாட்டிற்குள் வைத்திருக்கும்படியாக வடிவமைக்கப்பட்டுள்ள விமானங்கள் தான் எஃப் சிக்ஸ்டீன் விமானங்கள். இந்த வகை எஃப் சிக்ஸ்டீன் விமானங்கள் தான் இப்பொழுது உக்ரைனுக்கு வழங்கப்பட இருக்கின்றன. அதுவும் ஒன்று இரண்டு அல்ல. நெதர்லாந்து மாத்திரம் நாற்பத்தி இரண்டு எஃப் சிக்ஸ்டீன் விமானங்களை உக்ரைனுக்கு வழங்கியிருப்பதாக தெரிவித்துள்ளது. டென்மார்க் பத்தொன்பது எஃப் சிக்ஸ்டீன் விமானங்களை உக்ரைனுக்கு வழங்க இருக்கின்றது. உக்ரைன் ரஷ்ய யுத்தம் அடுத்த கட்டத்திற்கு விரிவடைந்து கொண்டிருக்கின்றது என்பது மாத்திரம் தெளிவாக தெரிகின்றது. நேற்றைய தினம் கைச்சாத்திடப்பட்ட அமெரிக்க உக்ரைன் பாதுகாப்பு ஒப்பந்தமும் அந்த பாதுகாப்பு ஒப்பந்தம் நேட்டோவில் உக்ரைன் இணைவதற்கான பாலம் என்று joe biden அறிவித்திருந்ததும் உலக ஒழுங்கில் மிகப்பெரிய மாற்றம் நடைபெற இருக்கின்ற செய்தியை கொஞ்சம் உரக்கச் சொல்லுவதாகவே இருக்கின்றது.